ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sri Ananda Nilayam channel. உலக சுற்றுப்புற சூழல் தினம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சுற்றுப்புற சூழலுக்கு என்ன உகந்ததோ அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும், அதை பற்றி பேசணும். ஸோ காலையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் பூச்செடிகள் நட்டோம்.
ஆ அதே மாரி நண்பர்களால என்ன முடியுமோ, அத வந்து இயற்கையா வ வந்து பண்றதுக்கு என்ன முடியுமோ அத செய்யுங்க. நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறீங்க. Welcome, welcome எல்லோரையும் வரவேற்கிறேன். ஆ சுற்றுப்புற சூழல் தினம், உலக சுற்றுப்புற சூழல் தினம் ஜூன் ஐந்து. இந்த நாள் கண்டிப்பா நம்ம வந்து நம்ம சுற்றுப்புற சூழ்நிலைக்கு என்ன வேணுமோ அத பத்தி கொஞ்சம் சிந்திக்கணும். அத பத்தி நம்ம என்ன முடியுமோ, நம்மளால என்ன முடியும் அப்படிங்கிறது என்னன்னா யோசிச்சோம்னா கண்டிப்பா என்ன முடியுமோ பண்ண முடியுங்க. சின்ன சிறு மரத்துக்கு விதையாவது போட முடியுங்க நம்மளால. இடம் இல்லைன்னா பரவால்ல. ஒரு விதையாவது நம்மளால போட முடியும். அத நம்ம செய்யலாம். ஏன்னா பறவைகள் வந்து அது சாப்பிட்ட அது எச்சத்தின் மூலியமா பல இடத்துக்கும் வந்து விதைகள பரப்புதுங்க. ஸோ பறவைகளால பண்ண முடியுது. சிறு ஆ உயிரினங்களால பண்ண முடியுதுன்னா, இந்த இயற்கைக்கு நம்மளால என்ன முடியுமோ அத பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த நா அத பத்தி நம்ம சிந்திச்சா தான் நம்ம என்னமே சிந்த சிந்தனை தான் செயலா மாறும். ஸோ அந்த வகையில உலக சுற்றுப்புற சூழல் தினமான இன்று ஜூன் ஐந்து நம்மளால என்ன பண்ண முடியுமோ அத நம்ம கண்டிப்பா பண்ணுவோங்க. அத பத்தி ஒரு அவேர்னஸ் நமக்குள்ள நம்ம பேசிக்கிட்டாலே போதும். நண்பர்கள் நிறைய நண்பர்களுக்கு இது பரப்ப முடியும். நம்மளால என்ன முடியுமோ அத செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உலக சுற்றுப்புற சூழல் தினம் ஜூன் ஐந்து. எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் குழந்தைங்களுக்கு இத பத்தி சொல்லி தராங்க. ஸோ நம்மளால என்ன முடியுமோ அதையும் நம்ம செய்வோம். உங்க வீட்டு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா, அதுல ஏதாவது மரங்கள் நடலாம். சின்ன சின்ன மரம் நம்ம நட்டும்போது அது கொஞ்சம் வருஷம் கழிச்சு கண்டிப்பா நமக்கே நிழல் தருங்க. அ நமக்கு தரலைனாலும் நம்ம வேற இடங்கள் நமக்கு இடம் இல்லைன்னா கூட, போற வழியில ஏதாவது விதைகள் நம்ம போடலாங்க. எங்க இடம் இருக்கோ அந்த இடத்துல விதைகள் போடலாம். விதைகள் வந்து மரம் வர மழை பெய்யும்போது கண்டிப்பா வந்து மரமா வளரும். மனிதர்களுக்கு பயன் தரும். சரிங்களா? நம்ம தான் மனிதர் இனம் தான் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்றோம். பூமியில எல்லாத்தையும் அதிகமா யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் தான். எல்லா வளங்களையும் நம்ம சுரண்டி யூஸ் பண்றோம். ஏன்னா மனிதருக்கு தேவையான அறிவை உபயோகப்படுத்தி, ஆறாவது அறிவை உபயோகப்படுத்தி எல்லாமே பண்றோம் இல்லையா? ஸோ அதனால என்ன முடியுமோ அத பெஸ்ட்டா பண்ணலாம். சரிங்களா? யோசிச்சு ஆ நம்மளா இடம் இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு மரமோ, செடியோ நடுங்க. விதைகள் போடுங்க. பெஸ்ட்டா பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Welcome அ ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எனக்கு ரெண்டு லைக் குடுத்துருக்கிறீங்க. அப்படியே நம்ம சேனல் உள்ள போயிட்டு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க. யார் லைன்ல இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க friends. Welcome, welcome to Sri Ananda Nilayam channel. உங்க எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஜூன் ஐந்து உலக சுற்றுப்புற சூழல் தினம். நம்ம கண்டிப்பா அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறையா பேசலாம். ஆ உங்களுக்கு அத பத்தி ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்க. பெஸ்ட்டா நம்ம என்ன பண்ணலாம்? நம்மள சுத்தி நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பூமிக்கு பூமி நம்மளை பாதுகாக்கிற மாரி நம்மளும் பூமிய பாதுகாக்கணுங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து இந்த பூமிய இன்னுமே ஆரோக்கியமா நம்ம குடுக்கணுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிற ஐடியா இருந்தா அதையும் நீங்க சொல்லுங்க. நம்மளால முடிஞ்ச மரங்கள், செடிகள் ஆ வளர்க்கணுங்க. ஏன்னா இந்த பூமி வந்து வெப்பமடைய மாறுறது உலக பிரச்சனைங்க. ம் நம்மளுடைய பிரச்சனை மட்டும் இல்ல. உலகத்துக்கே உண்டான பிரச்சனை. ஸோ அத நம்ம வந்து கண்டிப்பா நம்மளால என்ன முடியுமோ இனிஷியேட்டிவ் எடுத்தோம்னா கண்டிப்பா காப்பாத்த முடியுங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து முயற்சி செய்யும்போது அது கூட்டு முயற்சியா மாறும். ஸோ அ அந்த மாதிரி அ இயற்கைக்கு நம்ம இயற்கையா இந்த பூமிய காப் பாதுகாத்துக்கிட்டாலே போதும். கண்டிப்பா வந்து இந்த புவி வெப்பமயமாதல்னால நம்ம பல பாதிப்புகள கண்கூடா பார்க்குறோம். எங்க பார்த்தாலும் திடீர்னு மழை, பெரு வெள்ளம், புயல் காற்று.
ம். எவ்வளோ பார்க்குறோம் இந்த வருஷத்த ஒவ்வொரு வருஷம் ஆரம்பத்திலயும். எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த பூமிய நம்ம வந்து அவ்வளவும் பயன்படுத்திக்கிட்டு, திருப்பி நம்ம எதுவுமே செய்யாம இருக்கிறனால தாங்க அதோடைய பாதிப்பு நம்ம வந்து இப்போ எல்லாருமே இந்த ஜெனரேஷன் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஜெனரேஷன்லாம் இதெல்லாம் வந்து எப்போவாவது ஒரு தடவ நடக்கக்கூடியது. இப்போ வருஷம் வருஷம் நடக்குதுங்க. பெருவெள்ளம் பார்த்தீங்கன்னா, எப்போ ஒரு தான் வருங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவ, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவ வருங்க. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, வருஷா வருஷம் பெருவெள்ளம் எல்லா பக்கமும் பார்க்குறோம். இப்ப இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத் அதே மாரி எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா, வெள்ளத்தில மிதக்குதுங்க. பக்கத்து நாடுகள்லாம் நமக்கு வரிசையா வரிசையா பார்த்தீங்கன்னா, வெள்ளம் வந்து சூழ்ந்துட்டு இருக்குங்க. இவ்வளோ பெரிய பாதிப்ப நம்ம வந்து எப்போவாவது கேள்விப்பட்டது. இப்போ வருஷ வருஷமுமே பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷம் இப்போ ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவமழைலாம் இவ்வளோ பெரிய மழைய நம்ம பார்த்ததே இல்லைங்க. தமிழ்நாடுல சொல்றேன். தமிழ்நாட்டுல இவ்வளோ பெரிய மழை. ஸோ நண்பர்களே, நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம வந்து அ இயற்கைக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ, அத பண்றதுக்கான முயற்சிகள எடுப்போம். கண்டிப்பா நம்மளால முடியும். முடியும்ங்கிறத நெனச்சு என்ன முடியும்ங்கிறத யோசிச்சோம்னா, கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும் நண்பா. சரிங்களா? அதனால அவங்கவங்களால முடிஞ்ச விஷயத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பா முயற்சி செய்து நம்மளால அ பண்ணலாங்க. ஸோ ஒரு சிறு விதையாவது நடுறதுக்கான ஒரு எண்ணத்த நம்ம கொண்டு வந்தாலே, எண்ணம் தான் செயலா மாறும். ஸோ அதுக்கான முயற்சிய நம்ம எடுப்போம். ஃபிரெண்ட்ஸ் யாராவது லைன்ல இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. எனக்கு ரெண்டு லைக் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனல்ல. Hi friends, welcome welcome to Sri Ananda Nilayam channel. நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னா, உலக சுற்றுப்புற சூழல் தினம் இன்று ஜூன் ஐந்து. ஸோ இன்னைக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு செடியோ அல்லது ஒரு விதையவாவது தூவணும். ஏன்னா இந்த பூமியை இயற்கையா பாதுகாக்கும் போது இயற்கையை வந்து நம்மளே காப்பாத்துங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் அ நடந்துட்டு இருக்கு. இயற்கை சீற்றங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்போவாவது நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இப்போ வருஷ வருஷம் நடந்துகிட்டு இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னா புவி வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உ- பெரிய பனிப்ப பாறையெல்லாம் உருகிட்டு இருக்குங்க. சுவிட்சர்லாந்து ரீசெண்டாக இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பனிப்பாறை உருகி விழுந்திருக்குங்க. அதனால ஒரு கிராமமே பாதிச்சிருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங்கோட எஃபெக்ட் தான். ஸோ இந்த உலக சுற்றுப்புற சூழல் தினத்துல அ, பல நாடுகளும் வந்து அ, முய முயற்சி எடுக்கிறாங்க. இது கூட்டு ந- எல்லா நாடும் சேர்ந்து தான் இது பண்ணணும். அதே மாதிரி தனி மனிதர்கள் அ, நம்மளால என்ன பண்ண முடியுங்கிறத யோசிச்சு கண்டிப்பா நம்மளால செய்ய முடியுங்க. நாங்க எங்களுடைய வீட்ல நாங்க இன்னைக்கு தோட்டத்துல நாங்க ஒரு பூச்செடியை வந்து ரெண்டு ரெண்டு இடத்துல நட்டிருக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து மரங்கள் நடலாம், செடிகள் நடலாம், கிரீனரியாக பாதுகாக்கணுங்க கண்டிப்பா. அப்போது ஆக்சிஜன் வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். பூ பூமியை வந்து மண்ணரிப்பு, மரங்கள்லாம் நடுறதுனால மண்ணரிப்பு தடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணரிப்புனாலேயே எவ்வளவோ பாதிப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ உலக சுற்றுப்புற சூழல் தினமான இன்று நம்ம அதை பற்றி நம்ம ஒரு சிறிய சிந்தனையை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணுங்க. அதுக்கான செயல் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு நிச்சயமா நம்மளால பண்ண முடியுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, நன்றி. இன்றைக்கு உலக சுற்றுப்புற சூழல் தினம். ஆஹ் எல்லோருக்கும் நம்மளால் முடிந்த ஒரு சிறு செயலையாவது நம்ம வந்து பூமிக்காக நம்ம செய்யணுங்க. Save earth, save life. நம்ம அது மாதிரி பூமியை வந்து காப்பாற்றணுங்க. அப்போ நம்மளை வந்து பூமி காப்பாற்றும், சரிங்களா? அதுதான் அங்கே வந்து இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய இயற்கை சீற்றங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். எப்போ நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இப்போ தொடர்ந்து வந்து வருஷ வருஷம் நடக்கிறது. நம்மளால் முடிந்த சிறு ஒரு நல்ல விஷயத்தையாவது இந்த பூமிக்கு செய்யணுங்க. அப்போ தான் இந்த பூமியை வந்து அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இயற்கையாக கொடுக்க முடியுங்க, சரிங்களா? நம்ம மட்டுமே இயற்கையை முழுமையாக அனு அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துடுறோம்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன்லாம் பூமியில் அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து தண்ணியை வாங்க ஆரம்பிச்சிட்டோம், போக போக காற்றையும் வாங்க ஆரம்பிச்சிடும். இது நம்ம ரீசெண்டாக கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் சிலிண்டருக்காக எல்லாம் அலைஞ்சிட்டு இருந்த காலமும் பார்த்தோம். பட் ஆனால் இனிமேல் வந்து காற்றை நம்ம வாங்கணுங்கிற மாதிரி சுவாசிக்கிற காற்றை வாங்கணுங்கிற அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம கொண்டு வந்துடக்கூடாதுங்க. அதனால மரங்கள் நடுவோம், நிறையா மரங்கள் நடுவோம், விதைகள் தூவோம். நம்மளால் மரம் வாங்கி நடுறதுக்கான இடம் இல்லைன்னா காலியான இடங்கள்ல விதைகளை போட்டுகிட்டே போயிட்டு இருப்போம். மரம் ந மழை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக விதை வந்து முளைச்சி மரமாக முளைக்க ஆரம்பிச்சிடுங்க. மரங்கள் வந்து பூமியை பாதுகாக்கும் இயற்கை. Hi friends, welcome welcome to Sri Ananda Nilayam channel. இன்றைக்கு சுற்றுப்புற சூழல் தினம், வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே. சிறிய சிந்தனை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வருவோம். சிந்தனை தான் செயலாக மாறும். ஸோ நம்மளால் முடிந்த என்ன நட முடியுமோ அதை செய்வோம். Welcome friends. இன்னைக்கு உலக சுற்றுப்புற சூழல் தினம், அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். Welcome.
இந்த பக்கம் நான் புல்லுக்கிட்ட போய் நின்னு.
கடைசிதாங்க கடைசிதாங்க.
ம் ஷேர் பண்ணியிருக்காங்க சீனியர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் போட்டுருக்காங்க அப்படின்னு.
ம். இன்னைக்கு டிராயிங் பார்த்துருப்பாங்க.
ம்
இன்னைக்கு டிராயிங் வரைஞ்சிருப்பால, போட்ட அடுத்த நிமிஷமே அவங்க கூப்பிட்டாங்க.
Welcome friends, எல்லோருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கு ஜூன் ஐந்து உலக சுற்றுப்புற சூழல் தினம். அதை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கோம். நண்பர்கள் நிறைய பேர் வந்தாங்க இன்னைக்கு.
ம். நானும் அனுப்பிச்சுட்டு போட்டு அவங்களும் வந்தாங்க. ரெண்டு பேருமே போட்டாங்க.
இப்போ தான் போட்டியா நீ? காலையிலேருந்து அனுப்பலையா?
இப்பதான் அனுப்புனாங்க.
நீ போட்ட உடனே தான் இது ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்களா?
சார்ஜ் வந்து கம்மியாயிடுச்சு. அதனால சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு. நீங்க பண்ணாங்க. அதாவது கண்டினியூவா வேல இருந்துட்டே இருந்தது.
Hi Sriram. Work from home தான். உங்களுக்கு எப்படி இருக்கு? காலேஜ் எப்போ? நீங்கள் ஸ்டடி ஹாலிடேஸ் சொன்னீங்களே, எப்போ எக்ஸாம்? என்ன படிச்சிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டாச்சா? ஸ்ரீராம் சாப்பிட்டீங்களா? Welcome friends, welcome to Sri Ananda Nilayam. நம்ம தொடர்ந்து நிறைய டாபிக்ல பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்து உலக சுற்றுப்புற சூழல் தினம். நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டில் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூச்செடி நட்டுருந்தோம். Fourteen okay, welcome. நல்லா படிங்க. எக்ஸாம் எக்ஸாம் ஏதாவது ஸ்டடி ஹாலிடே சொன்னீங்க, எக்ஸாம் வரும்னு நினைக்கிறேன். செமஸ்டர் ஏதாவது வருதா இப்போது? ஜூனில் மேபி வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், உலக சுற்றுப்புற சூழல் தினம். நம்மளால் முடிந்த ஏதாவது செடியை நடக்கலாம், மரம் நடலாம், விதைகள் கூட தூவி விடலாம். என்ன முடியுமோ அதை பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நிறைய டாப்பிக்கில் பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துருங்க. எனக்கு மூணு லைக் கொடுத்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. ஸ்ரீராம் காலேஜ் போயிட்டு படிச்சுட்டு இருக்காரு. செட்டில் கார்க் விளையாண்டு கொண்டிருக்கிறேன். அப்படிங்களா? ஓகே ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுங்க. வெயிலில் விளையாடாமல் கொஞ்சம் நிழலாக பார்த்து விளையாடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு பாருங்க. நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உலக சுற்றுப்புற சூழல் தினம். அது சம்மந்தமாக நம்ம நிறையா பேசிகிட்டு இருக்கோம். குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய காரணங்கள் இயற்கையை நம்ம வந்து முழுமையாக புறக்கணிச்சுட்டு நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் இயற்கையை காப்பாற்றுறதுக்கு நம்ம வந்து சிறு முயற்சியாவது நம்ம செய்யணும். நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும் ஸ்ரீராம், சாப்பிட்டுக்கலாம். மணி எவ்வளோ? ஒன்றரை தானே ஆகுது, ஒன்னே கால் தான் ஆகுது. டைம் ஒன்னே கால் தான் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, உலக சுற்றுப்புற சூழல் தினம். அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம சேனல் வந்திருக்கீங்க, அப்படியே டபுள் டப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம் நண்பா. அந்த அது மாதிரி பாசிட்டிவாக விஷயங்கள் நிறையா பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமான தினம் உலக சுற்றுப்புற சூழல் தினம். இன்றைக்கி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச சில நல்ல விஷயங்களை பூமிக்காக செய்யணும். குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதலை தடுக்கிறதுக்கு நான் தனி மனிதர்களாக நம்ம ஏதாவது நம்மளால் சிறு முயற்சி ஏதாவது செய்யுங்க. ஒரு செடி கூட நடலாம், ஒரு மரம் நடலாம், விதைகள் எங்கேயாவது தூவி விடலாம்.
சாப்ட்டு மாம்பழோ சாப்ட்டுட்டு போய் மாம்பழ சீசன்ல
ஆமாம், இப்போ மாம்பழ சீசன்னால நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை நீங்கள் எடுத்து வச்சு போகிற வழியில் நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணீங்கன்னா போகிற வழியில் அப்படியே சும்மா போட்டு போகலாங்க. அது மரமாக முளைச்சி பலன் கொடுக்குங்க. அது பழமாக கொடுக்குற பலனும் ஒரு பக்கம் இருக்குது, ஆக்சிஜன் கொடுக்கும், இயற்கையை காப்பாற்றுங்க, இயற்கை நம்மளை காப்பாற்றுங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச என்ன நம்மளால் என்ன முடியும்னு யோசிச்சோம்னாலே செய்ய முடியுங்க. எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்காம என்ன முடியும்னு யோசிக்கணுங்க. என்ன செய்ய முடியலாம், ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக நம்ம பண்ண முடியும்.
வீட்டு சமையலுக்கு உபயோகப்படுத்தல கொத்தமல்லி வெதைய கூட இன்னைக்கு எடுத்து வச்சு செய்யலா. அது ஆரோக்கியந்தா. வெந்தயம் முளைவிச்சு போட்டா வெந்தய கீர கெடைக்கும். நம்ம செடணு நடணும்னு இல்ல, ஏதோ ஒரு செடிக்கு தண்ணி ஊத்திங்க. இன்னைக்கு ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊத்துனா கூட அது வந்து நமக்கு நல்லதுதா. என்ன செய்யணு?
யாரும் இல்லையே.
அதுதா
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாங்க. செடி நட முடியலன்னா கூட அட்லீஸ்ட் நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணியாவது ம மரங்களுக்கு ஊத்தலாம். அதே மாரி பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கலாங்க. பறவைகளுக்கு உணவு வைக்கலாம். ஏன்னா பறவைகள் வந்து பழங்கள் சாப்பிட்டு அதோடைய எச்சத்துல வந்து நெறைய மரங்கள் முளைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ பறவைகளுக்கு நம்ம காப்பாத்துறதுக்கு என்ன முடியுமோ அத கூட பண்ணலாங்க. நமக்கு பறவைகளுக்கு உணவு வைக்கிறது, பறவைகளை காப்பாத்துறது. ஸோ அது மூலியமா பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறது. இந்த வெயில் காலத்துல அதுங்களுக்கு தண்ணி கிடைக்கிறதே கஷ்டங்க. ஸோ பறவைகள் வந்து நெறைய இடத்துல போய் அ ப பழங்கள்லாம் சாப்பிட்டு அதோடைய எச்சத்துலேருந்து நெறைய மரங்கள் முளைக்குதுங்க. ஸோ நம்மளால என்ன பண்ண முடியுமோ அத நம்ம வந்து பண்ணோம்னாலே, பூமிய நம்ம நல்லபடியா காப்பாத்தலாங்க. நம்ம
கோவிலுக்கு செடி வாங்கி தரலாம். ம்.
நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லன்னா கூட சில இடங்கள் பார்த்தீங்கன்னா, கோவில்லாம் பெரிய பெரிய கோவில்லாம் இருக்குங்க.
நல்லது.
அங்க நமக்கு சில செடிகள்லாம் வாங்கலாம், வாங்கி குடுக்கலாம், வாங்கி நடலாம். அது மாரி நெறைய விஷயங்கள் இருக்குங்க. அ நம்மளால என்ன பண்ண முடியுமோ அத செய்யலாங்க. யோசிச்சா தாங்க அத செய்ய முடியும். ஜஸ்ட் அட் மனசுலயாவது நம்ம கொண்டு வரணும். கண்டிப்பா நம்ம ஒரு மரமா நடக்கணும், மரம் நடணும், ஒரு செடி நடணுங்கிற எண்ணம் நம்ம கொண்டு வந்தாலே போதுங்க.
அப்துல் கலாம் வந்து சொன்னாரு, விவேக் வந்து எவ்ளோ கடைபிடிச்சிட்டு இருந்தாரு அந்த மரம் நடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இவ்வளோ மரங்கள் நடணுங்கிறத வந்து டார்கெட்டா வச்சு விவேக் அவர்கள் வ நெறைய பண்ணியிருந்தாங்க. அப்துல் கலாம் அவர்களுடைய கனவ நினைவாக்கணும்னு. நம் அது எதுக்குன்னா, எல்லாமே இந்த பூமிய காப்பாத்துறதுக்கு தாங்க. பெரிய பெரிய மனிதர்கள் வந்து அவருடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா, உலகம் நல்லா இருக்கணும், உலகம் செழிக்கணும். அத சம்மந்தமான சிந்தனை செஞ்சாங்க. அந்த சிந்தனை தான் செயலா மாத்துறதுக்கு ஆ வழிகாட்டுனாங்க. ஸோ அவருடைய அப்துல் கலாம் அவர்களுடைய வழி என்னன்னா, நெறைய மரங்கள் நடணுங்கிறது தான் அவருடைய இது. அத வந்து நம்ம விவேக் அவர்கள் நெறையா பண்ணாங்க. அவர் இப்ப இல்ல. பட் ஆனா நம்ம வந்து இண்டிவிஜுவலா நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு, மரங்கள், செடிகள் நடுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுங்க. எங்கேயாவது மரங்கள் குடுத்தா கூட அத வாங்கி இன்னொரு நமக்கு இடம் இல்லன்னா கூட இன்னொரு பக்கம் எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் நட்டுட்டு வந்துரலாங்க. ஸோ
இப்ப இருக்கிற வேல பிஸில நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம்.
ஆமா.
ஆனா
எல்லாருமே பிஸி தாங்க. எல்லாமே பிஸியா தான் இருக்கோம். பிஸி ஷெட்யூல்ல நம்ம வந்து நம்ம என்ன பண்ண முடியும் போது
ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாத்து கையிலயும் மொபைல் இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த விஷயம் போய் சேரணும் அப்படிங்கறதுனாலதான் ஒரு ஸ்பெஷல் டேவாவே வேர்ல்டுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரும் இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
உலக சுற்றுப்புற சூழல் தினம் இன்று. இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல்லலாம் இது சொல்லிக் குடுக்குறாங்க மக் குழந்தைங்களுக்கு. அவங்க காம்படிஷன் வைக்கிறாங்க. என்விரான்மென்ட்ட காப்பாத்தணும்னா என்னென்னலாம் பண்ணணுங்கிற டாபிக்ல பேசுறாங்க. ஸ்கூல்ல ப பேச்சு போட்டி நடக்குது, க கவிதை போட்டி நடக்குது, கட்டுரை போட்டி நடக்குது, ஓவிய போட்டி நடக்குது. எதுக்குன்னா, குழந்தைங்க மனசுல வந்து இது பதியணும். என்விரான்மென்ட் டே அப்படின்னு ஒண்ணு எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்கன்னா, அட்லீஸ்ட் நம்ம என்விரான்மென்ட்க்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த குளோபல் வார்மிங்கிற பிரச்சனை ஒரு நாட்டுடைய பிரச்சனை இல்லைங்க, உலக பிரச்சனை. உலக நாடுகளே இதை சேர்ந்து பூமியை காப்பாத்துறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும். இவ்வளோதான் நம்ம வந்து அ பொ பொல்யூஷனுக்கு வந்து இவ்வளோ தான் இருக்கணும். கா அதோடைய எமிஷன்லாம் இவ்வளோ தான் இருக்கணுங்கிற கண்ட்ரோல் இருக்குங்க. சரிங்களா? அது மாரி கிரீன் என்விரான்மென்ட் நம்ம கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். உலக நாடுகளும் அதில ஆயத்தமா தான் இருக்காங்க. ஆனா அது நம்ம நம்மளால இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல்ஸ்னால என்ன பண்ண முடியுங்கிறத நம்மளும் யோசிச்சு, நம்மளால செய்ய முடியறத நம்ம செய்யணுங்க. நெறைய விஷயங்கள் நம்ம நம்ம சேனல்ல நல்ல நல்ல டாபிக்ல நல்ல விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உலக சுற்றுப்புற சூழல் தினம் சம்மந்தமா நம் ஒரு சிந்தனைகள், நம்மளால என்ன பண்ண முடியும், பெஸ்ட் நம்ம ஏன் பண்ணணும், எதனால அதனால பாதிப்பு என்ன இருக்கு, எல்லாமே பேசிட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நல்ல விஷயங்கள் பேசலாம். நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றோம்.
நெறைய டாபிக்ல பேசிட்டு இருக்கோம் நண்பா. இன்வெஸ்ட்மென்ட் பே பேசுறோம். ஆ என் என்டர்டெயின்மென்ட்லயும் நமக்கு பிடித்த ட பாடல்கள் என்ன? பிடித்த படங்கள் என்னங்கிற என்டர்டெயின்மென்ட்லயும் பேசுறோம். ஆ ஆன்மீகத்தில பார்த்தீங்கன்னா, ஆனந்த ராமாயணம் பேசிட்டு இருக்கோம். அ சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா, நற்சிந்தனைகள்ல பார்த்தீங்கன்னா, ம் ஔவையார் கதைகள் பேசுறோம், திருக்குறள் பேசுறோம்.
திருக்குறள்.
எல்லாமே பேசிட்டு இருக்கோம். எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் பேசக்கூடிய சேனல் ஆனந்த ரா Sri Ananda Nilayam. Sri Ananda Nilayam அ அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் பேர் வந்து ஆனந்த நிலையம். அதனுடைய தாக்கமா தான் நாங்க வந்து Sri Ananda Nilayam அப்படிங்கிற பேரு நம்ம பெருமாளுடைய அனுகிரகத்தால வச்சிருக்கோம். Hi friends, welcome. நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. பாசிட்டிவான விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்வெஸ்ட்மென்ட் பத்தி பேசுறோம். இன்னைக்கு வேர்ல்டு என்விரான்மென்ட் டே, உலக சுற்றுப்புற சூழல் தினம். அது சம்பந்தமா சில சிந்தனைகள் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து ஆ எத பத்தினா, இன்னைக்கு நம்மளால என்ன முடியும்? இயற்கையை காப்பாத்துறதுக்கு நம்மளால ஒரு சிறு விதையாவது தூவ முடிஞ்சா செய்யலாங்க. ஒரு மரம் நட முடிஞ்சா நடலாம். இடம் இருந்ததுன்னா அந்த வசதிகள் செய்யலாம். அல் அல்லது நம்ம போற வழியில விதைகள் நம்ம போட்டுட்டு போலாம். நம்ம சாப்பிட்டு போ யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாம்பழ சீசன் இல்லையா? மாம்பழ கொட்டைய வந்து போற வழியில பஸ்ல போறீங்கன்னா, போற வழியில நம்ம போட்டு போனா கூட, அங்க மரம் முளைச்சா அது ஒரு பலன் குடுக்குங்க. ஸோ இயற்கைய காப்பாத்துறதுக்கு நம்மளால மு முடிஞ்ச முயற்சிய செய்யணும். சுற்றுப்புற சூழ்நிலை அந்த சீர்கேடுங்கிறது அ ஒரு நாட்டு பிரச்சனை இல்ல. உலக பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. இந்த மார்ச் மே மந்த் கடைசியில பார்த்தீங்கன்னா, ஸ்விட்சர்லாந்து கண்ட்ரில உலக பெ பெரிய பனிப்பாறை உருகி ஒரு கிராமம் ம கிராமமே அஃபெக்ட் ஆயிருக்குங்க. ஒரு பெரிய பனிப்பாறை விழுந்து, அந்த கிராமமே வந்து அது பாதிப்பு. ஏன்னா பனிப்பாறை உருகுறதுக்கு காரணம் என்ன? ஹை வெப்பம் தான். சரிங்களா? இந்த வெ- வெப்பம் அதிகார அதிகமாகறனால பெரிய பெரிய பனிப்பாறைலாம் உருக ஆரம்பிச்சிருச்சாங்க. அது உருகுச்சுன்னா கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர்ந்தா அதனால என்னென்ன பாதிப்பு வருங்கிறது நமக்கு தெரியும். அதனால நம்மால முடிஞ்ச சிறு முயற்சிய செய்ய எல்லா தனி மனிதர்களும் முயற்சி செய்யும்போது கண்டிப்பா அதோடைய ஆ பலன் வந்து பெருசா தாங்க இருக்கும். ஸோ சிந்தனை சிந்தனையில தான் உதி உதிக்கணும். எல்லார் மனசுலயும் சில விஷயங்கள்லாம் பதிஞ்சுதுன்னா, அது நம்ம செயலா மாறுங்க. எண்ணம் தான் செயலா மாறும். சிந்தனை, எண்ணம், எண்ணம் தான் செயல். செயல் வந்து டைரக்ட்டா வந்து எப்படி எப்படி ஒரு செயல் நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வரணும். அல்லது நமக்கு எண்ணம் வர மாரி ஒருத்தவங்க தூண்டணும். இல்ல ஒரு ஆர்டர் வரணும். இது செய், அத செய்ன்னு ஒரு ஆர்டர் வரணும். இல்லன்னா உங்களுக்கா ஒரு எண்ணம் வரணும். எண்ணம் தான் செயலா மாறும். ஸோ அந்த எண்ணத்த நம்ம வந்து சிந்தனைகள் மூலியமா கொண்டு வரோங்க. இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறோம்.
Hi friends, welcome. இன்றைய உலக சுற்றுப்புற சூழல் தினம், அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், யார் லைனில் இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, நம்மளால் என்ன பண்ண முடியும், அதை நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை உலகத்தோடைய குளோபல் வார்மிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு தாட் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீராம் மட்டும் கமெண்ட் போட்டிருக்காரு. நண்பர்களே கமெண்ட் பண்ணுங்கள். யார் லைனில் இருக்கிறீங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யார் இருக்கீங்களோ லைன்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு பேச முடியும். நிறைய டாப்பிக்கில் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல் வந்ததுக்கு நன்றி. டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே, அது சம்மந்தமாக நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து ஒரு பூச்செடி தாங்க நட்டுட்டு இருந்தோம். அதை நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.